வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, தமிழ் சினிமாவுல குறைந்த பட்ஜெட்ல அதிக லாபம் பார்த்த டாப் 10 படங்கள் பத்தி தான். பல படங்கள் பெரிய பட்ஜெட்ல உருவாகி வசூல் சாதனை படைச்சிருந்தாலும், சில படங்கள் குறைவான முதலீட்டிலேயே தயாரிப்பாளர்களுக்கும் திரையரங்குகளுக்கும் நல்ல லாபத்தை கொடுத்திருக்கு. அப்படிப்பட்ட சில படங்களோட லிஸ்ட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சின்ன கவுண்டர். இந்த படம் 1992ஆம் ஆண்டு வெளியானது. இதோட பட்ஜெட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா சுமார் 3.5 கோடி. ஆனா வசூல் எவ்வளோ தெரியுமா? 22 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. அப்போ இதோட லாபம் சுமார் 528%.
ஈசா, இந்த துண்டு மண்ணுல விழுந்தா ஆத்தா மனசு ஒத்துக்காதுல்ல? பத்திரமா கொண்டு போய் உள்ள வை. இந்த துண்டை இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம். இந்த துண்டை தோல்ல போட்டேன்னா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம். இந்த துண்டை அப்படி எடுத்து வச்சேன்னா பட்டைய கலப்ப போறேன்னு அர்த்தம்.
கேப்டன் பிரபாகரன். இது 1991ஆம் ஆண்டு வெளிவந்த சூப்பர் ஹிட் படம். இதோட பட்ஜெட் கிட்டத்தட்ட 3.5 கோடி. வசூலானது சுமார் 18 ரூபாய் 25 காசு கோடி. இதன் லாபம் தோராயமா 421%.
பாதுகாக்க பிரதமரா வர முடியும். பெண்களை தாயா தங்கையா தெய்வமா நினைக்கிற உணர்வுள்ள பலரும் காப்பாத்த வரலாம். அந்த உணர்வுல தான் நானும் காப்பாத்தினேன். தாய்நாடு, தாய்மொழி, அன்னை பூமின்னு சொல்ற அளவுக்கு பொண்ணை மதிக்கிறது இந்த மண்ணுல தான். கருமாரி அம்மன், காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் சொல்லி பெண்ணை தெய்வமா வணங்குறதும் இந்த மண்ணுல தான். அந்த பொண்ணை
சேது. பாலாவும் விக்ரமும் இணைந்த இந்த படம் ஒரு கல்ட் கிளாசிக். இதோட பட்ஜெட் வெறும் 1.5 கோடி ரூபாய் தான். ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல 12 கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கு. அப்போ லாபம் எவ்வளவு? சுமார் 700%.
இந்த சியானுக்கு அர்த்தம் தானே ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 2 or 3 டேஸ்ல தெரிஞ்சிடும். வந்ததும் சொல்றேன்.
தில். தரணி இயக்கத்துல விக்ரம் நடிச்ச இந்த ஆக்ஷன் படம் நல்ல வசூல் பெற்றது. இதோட தயாரிப்பு செலவு சுமார் 4 கோடி ரூபாய். வசூலானது சுமார் 20 கோடி ரூபாய். இதன் லாபம் 400%.
2 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க.
2 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க.
இந்த பாலை சுண்ட காய்ச்சணும். அதுல 500 கிராம் ஐஸ்கிரீம் பவுடரை கொட்டி நல்லா கலக்கணும்.
ஐயோ, ஐஸ்கிரீம் பவுடரா? ஏய் சீக்கிரம் வா, ஐஸ்கிரீம் பவுடர் எங்க?
Ready ready ready. பதறாம போடு.
கலக்கிட்டீங்களா? பவுடர் கலக்குனதுக்கு அப்புறம் 2 டீஸ்பூன் போடணும்.
2 ஸ்பூன் போடு.
சுவையான குல்ஃபி ரெடி.
காதல். பரத் மற்றும் சந்தியா நடிச்ச இந்த லவ் ஸ்டோரி பெரிய ஹிட் ஆச்சு. படத்தோட பட்ஜெட் வெறும் 2 கோடி ரூபாய் தான். ஆனா வசூல் 15 கோடி ரூபாய் வரை கிடைச்சது. இதன் லாபம் சுமார் 650%.